அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனால் அங்கீகரிக்கப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறான்: வதுகுருல் ஃபில் கிதாப் இத்ரீஸ் இன்னஹு கான சித்தீக்கன் நபியா வ ரஃபானாஹு மக்கானன் அலியா என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த குர்ஆனிலே நாம் கூறியிருக்கிறோம், அதை நினைத்து பாருங்கள். அவர் உண்மையான நபியாக, உண்மையாளராக இந்த உலகத்தில் வாழ்ந்தார். அவரை உயர்வான இடத்தில் நாம் உயர்த்தி விட்டோம் என்று சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான். ஏன் அல்லாஹ் இப்படி சொல்கிறான் அப்படின்னா, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரப்பிள்ளை கிட்டத்தட்ட 450 வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி வாழுகிற காலத்தில் நபியாச்ச ஒரு மலக்குமார்களோடு தொடர்பு அதிகம் இருக்கக்கூடியவர்கள். அதிலே ஒரு மலக்கு மிகவும் நெருக்கமானவர். அவங்கள்ட்ட இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், ஏன்னா நீண்ட ஆயுள் வாழ வேண்டும், இறைவனை நிறைய திக்ர் செய்ய வேண்டும், அவனுடைய நினைவிலேயே வாழ வேண்டும், எனவே எனக்கு மரணத்தை சீக்கிரம் வாங்கிவிடக்கூடாது என்று இஸ்ராயல்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மலக்கிட்ட சொல்லி யார் அனுப்பியிருக்கிறான்? அல்லாஹ்வுடைய நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த மலக்கு சொன்னார், அல்லாஹ் இன்னைக்கு நம்ம ஓதுன வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், இதாஜா அஜலுஹா, தவணை வந்து விட்டால் ஒரு சனப்பொழுது முற்படுத்தவும் படாது பிற்படுத்தவும் படாது அப்படின்னு அல்லாஹ் விதியை பொதுவாக்கி வச்சிருக்கிறான். நீங்கள் நீண்ட ஆயுள் வாழணும்னு சொல்கிறீங்க, அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னவோ அதுதான் நடக்க போகுது அப்படின்னு உடனே அல்லாஹ் உடனே மலக்குக்கு வகை அறிவிச்சானா, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்படுற மாதிரி இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் நாலாவது வானத்தில் உட்கார்ந்துருக்காரு, அவரை தூக்கிட்டு வந்து இஸ்ராயல்கிட்ட நீங்களே பேச விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் யார்கிட்ட சொன்னா, மலக்கிட்ட சொன்னானா. மலக்கு வந்தார், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை அப்படியே மேலே தூக்கிட்டு போய் நாலாவது வானத்தில் விட்டு இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொன்னாங்களாம், இந்த மாதிரி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வாழன்னு ஆசைப்படுறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் தக்கு பொக்குன்னு உயிரை வாங்கிடாம கொஞ்சம் நீண்ட ஆயுள் கொடுங்க அப்படின்னு சொல்லி இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்தில் இந்த மலக்கு பேசுனாராம். மலக்கு இஸ்ராயல் கேட்டாங்களாம், இத்ரீஸ் எங்கே அப்படின்னாங்களாம். முதுகுக்கு பின்னால் நின்ற இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை முன்னால் நிறுத்தி இவர் தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், இவருக்கு வந்து அல்லாஹ் ஆறாவது வானத்தில் உயிரை வாங்கன்னு எழுதி வச்சிருக்கிறான். எத்தனாவது வானத்தில்? ஆறாவது வானத்தில் உயிர் வாங்கன்னு எழுதி வச்சிருக்கிறான். எப்படா தூக்கிட்டு வர சாத்தியம் இல்லையே அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டான். நாலாவது வானத்துக்கு தூக்கிட்டு வந்துட்டான். இவருக்கு எப்பொழுது மரணம் என்று அல்லாஹ் எழுதியிருக்கிறானோ அந்த நேரத்தில் ஆறாவது வானத்தில் வைத்து இவர் உயிர் வாங்கப்படும் என்று சொல்லி இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் என்கிற நிகழ்வைத்தான் நம்ம சொன்ன வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுறான். எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, மரணம் என்று யாருக்கு விதித்து விட்டானோ அந்த நேரம் ஒரு சனப்பொழுது முற்படுத்தவும் படாது பிற்படுத்தவும் படாது. உலகத்தில் வாழ வேண்டும் ஆசைப்பட்ட நபிமார்கள் எத்தனையோ பேர்கள் நம்மளாம் கேள்விப்படுறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு உயிர் வாங்குற நேரத்தில் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னப்பா வந்திருக்கிற? இல்லை உயிரை வாங்க வந்திருக்கிற. உயிரை வாங்க வந்திருக்கிறியா? உட்டாராட்டி பலாருன்னு சப்புன்னு அரைஞ்சிட்டார். ஒரு கண்ணு கலங்கி போச்சு. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தா என்னன்னா நம்ம கை வைக்கிறதுக்கு எவனுமே கிடையாது, இந்த மனுஷன் கை வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வோட நபியாச்சே நேராக அல்லாஹ்ட்ட போய் சொன்னாங்களா, யா அல்லாஹ், மூசாட்ட உயிரை வாங்க சொன்னேன், நான் கிட்ட போய் போனேன், அவர் ஏன் வந்தீங்கன்னு கேட்டார். நான் உயிரை வாங்க வந்திருக்கேன்னு சொன்னேன். சொன்னால் அந்த ஆள் பலாருன்னு அடிச்சு போட்டார், கண்ணம்லாம் கலங்கி போச்சு. என்ன செய்யறது அப்படின்னா அல்லாஹ் கேட்டால் என்ன ஆசைப்படுறாரு? உலகத்தில் வாழன்னு ஆசைப்படுறாரு. அப்படியா, நான் ஒரு சூட்சுமம் சொல்கிறேன், அதை போய் சொல்லு அப்படின்னு சொல்லி இஸ்ராயலுக்கு தான் அல்லாஹ் சொன்னான், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நல்ல ஒரு ஆடை பிடிக்க சொல்லி, ரோமம் நிறைஞ்ச ஆடை பிடிக்க சொல்லி, அந்த ஆட்டு மேலே அவர் கையை வைக்க சொல்லுங்க. அவர் கையை வைக்கட்டும், கையுக்குள்ள எத்தனை ரோமங்கள் இருக்கிறதோ, எத்தனை முடி இருக்கிறதோ, ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி அல்லாஹ் இஸ்ராயல் சொல்லிட்டான். இஸ்ராயல் நேராக வந்தாங்க. கிட்ட வந்த உடனே மூசா கேட்டார், என்ன இப்போ வந்திருக்கிற அப்படின்னாரு. இல்லை ஒன்றும் இல்லை, அல்லாஹ் வந்து அல்லாட்ட போய் சொன்னேன், அல்லாஹ் ஒரு சூட்சமம் சொல்லியிருக்கிறான், அதை சொன்னால் கோவிச்சு கூடாது, அடிக்கவும் கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்ன சொன்னான்? ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல ஆடை பிடிச்சி, ரோமம் இருக்கிற ஆடை பிடிச்சி அந்த ஆட்டு மேலே உங்கள் கையை வைக்கணுமா, அந்த கையுக்குள்ளே எத்தனை முடி இருக்குதோ ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு வருஷம் கணக்கு இருக்குதா, அது வரைக்கும் நீங்கள் நீண்ட காலம் வாழ்ந்து கொள்ளலாம் அப்படின்னு ஒன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், திருப்பி போக வேண்டியதுதான், அல்லாட்ட போக வேண்டியதுதான் அப்படின்னு உடனே மூசால சொன்னாங்களாம், மௌத்து நிச்சயம் அப்படின்னா என் கையை வச்சு ஒரு ரோமத்துக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறத வேண்டாம், அழைச்சிட்டு போங்கன்னு சொன்ன உடனே இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் பிடித்தார்கள் என்பது ஒரு வரலாறு. அதேமாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காற்றில் மிதங்கி கொண்டிருக்கக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒரு நாள் அப்படி சபையில் இருக்கிற பொழுது இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் திடீர்னு வந்துட்டார். வந்தவொடனே சுலைமான் கேட்டாங்க, என்னப்பா திடீர்னு வந்துட்ட அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் சபையில் இருக்கிற ஆளுக்கு மௌத்து வந்துருச்சு, அந்த ஆள் உங்கள்கிட்ட பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறான், ஆனால் அவருக்கு இந்த இடத்துல வந்து ரூஹு வாங்கக்கூடாது, அல்லாஹ் ஒரு இடத்த விதிச்சிருக்கான், அந்த இடத்துல தான் ரூஹு வாங்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, என்ன செய்யணும்? அந்த ஆளை எங்கே விரும்புகிறாரோ அங்கே அனுப்புங்க. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் யாருக்கு மௌத்து வந்துச்சோ அவரை பார்த்து ஒரு முறை முறைச்சாரு பாருங்க, அவருக்கு பயம் வந்துருச்சு. சுலைமான் எப்படி சொன்னாங்க, இந்த ஆள் பார்க்குற பார்வை பார்த்தா எனக்கு கொடூரவார் போல தெரியுது, என்னை எப்படியாவது இந்தியாவில் கொண்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காற்றை கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த ஆளை தூக்கிட்டு போய் எங்கே கொண்டு விட்டுருங்க, இந்தியாவில் கொண்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே காற்று சர சர சரன்னு தூக்கிட்டு வந்து இந்தியாவில் கொண்டு இறக்குச்சு பாருங்க. இறக்குன மறு செகண்டே யார் இருக்காங்க, இஸ்ராயல் நிற்கிறாங்க. உயிரை வாங்கியாச்சு. வாங்கிட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சபைக்கு போகிறாங்க. சொன்னாங்க போய், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனுஷனுக்கு மௌத்து வந்து இந்தியாவில் அல்லாஹ் எழுதியிருக்கிறான், உங்கள் சபையில் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் எப்படி எங்கே போய் எப்படி மௌத்தை வாங்குறது தெரியல, நான் ஒரு முறை முறைச்சேன், அவர் பயந்து உங்கள்கிட்ட அடைக்கலம் தேடினாரு, காற்றுல கொண்டு நீங்கள் விட்டீங்க, அல்லாஹ் எங்கே உயிரை வாங்க சொன்னானோ நாங்கள் உயிரை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சுலைமான் சொன்னாங்க அப்படிங்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. வயசானவங்களாக இருந்தால் சரி வயசாச்சு வாழ்ந்துட்டாங்க அப்படின்னு நம்ம மனசுக்கு தேத்திக்கிறோம். வாப்பா இருந்து மகன் மூத்தா போனால் ரொம்ப வேதனை. வாப்பா மூத்தா போய் மகன் மூத்தா போனால் அது வந்து எல்லோருக்கும் நாங்கள் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் போகிறவங்க போகாமல் வாழக்கூடியவங்க போகிறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப கஷ்டமான நிலைமை தான். அப்படிதானே? அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்ம அடிக்கடி கேட்கணும், யா அல்லாஹ் திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் பாதுகான்னு அல்லாஹ்ட்ட கேட்கணும். அதே நேரத்தில் மௌத்துடைய நேரத்திலும் மௌத்துக்கு பின்னாலும் எங்களுக்கு பரக்கத் செய்யணும் அல்லாஹ்ட்ட கேட்கணும். நம்ம அடிக்கடி துவா செய்கிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் லத்தீஃபா பிளாஸ்டிக் கம்பெனியுடைய பேரப்பிள்ளை 20 வயசு பையன் போல தெரியுது, உடல் நலம் குறைவாக இருந்து நேற்று மருத்துவமனையில் மூத்தா போயிட்டார். இன்னா லில்லாஹி வைநாளி ராஜுன். வாழ வேண்டிய வயசு, நம்ம கையில் ஒன்றும் இல்லையே, ரப்போடைய கையில் இருக்க எல்லாமே. அவன் எதை விரும்புகிறானோ செஞ்சுட்டு போயிடுவான். நம்ம பொறுமை காக்க வேண்டிய கட்டாய கடமை நமக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவருடைய ஜனாசா வந்து லொகருடைய தொழுகையில் எடுப்பாங்க போல தெரிகிறது. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, மரணங்கள் படிப்படியாக நிகழ்ந்தால் பிரச்சனை இல்லை. தந்தைக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரன் அப்படின்னு நடந்தால் பிரச்சனை இல்லை. தந்தைக்கு முன்னால் மகன் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான நிலைமை தான். அல்லாஹு ஜல்ல ஜலால் இந்த நிலையை விட்டு அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய பெரும் நசீபை பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.